இப்போது நம்ம tnpscயில் வந்து அதிகாரங்கள் வந்து நிறைய திருக்குறளில் வந்து நிறைய அதிகாரங்கள் இருக்குது, ஓகேவா? அதில் வந்து நம்ம கல்லாமை அப்படிங்கிற அதிகாரமும் செங்கோன்மை அப்படிங்கிற அதிகாரமும் அடுத்ததில் பார்ப்போம். இப்போ ஃபஸ்ட்டு கல்லாமை அப்படிங்கிற அதிகாரம் பார்ப்போம். அரங்கின்றி வட்டாடியற்றே நிரம்பிய நூலின்றி கோட்டி கொழல். அதாவது அரங்கு என்ன அப்படின்னா வந்துட்டு ஒரு வட்டாட்டம் அப்படிங்கிற ஒரு ஆட்டம் இருக்கும். அதில் வந்துட்டு அரங்கு அந்த அதில் வந்துட்டு அரங்கு மாதிரி போட்டிருப்பாங்க, ஓகேங்களா? அந்த செஸ் போர்டில் வந்து எப்படி வந்து அந்த இது இருக்குல்ல, செஸ் போர்டு இல்லாமல் வந்து காயின்ஸ் மட்டும் வச்சு விளாடுற மாதிரி தான் நிரம்பிய நூல், அதாவது நல்ல அறிவோட அறிவு அறிவு இல்லாமல் வந்துட்டு நம்ம வந்து கோட்டி கொழல் அப்படின்னா வந்துட்டு சபையில் ஏறி பேசுறது. அதாவது நிரம்பிய நூலின்றி கோட்டி கொழல்னா நிரம்பிய நூலறிவு இல்லாமல் நம்ம வந்து சபையில் ஏறி பேசுகிற மாதிரி தான் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க, ஓகேங்களா? அரங்கின்றி வட்டாடியற்றே நிரம்பிய நூலின்றி கோட்டி கொழல், ஓகேவா? அதுக்கடுத்து கல்லாதான் சொல் காமுறுதல் முளை இரண்டும் இல்லாதான் பெண் காமுற்றற்று. அதாவது படிக்காதவங்க பேசுகிறத வந்துட்டு பிடிக்கிறது வந்து எப்படி அப்படின்னா, அது படிக்காதவங்க பேசுறது எப்படி இருக்கும் அப்படின்னா ரொம்ப வந்து ஒரு மாதிரி மீனிங்லெஸ்ஸாக இருக்கும், ஒரு மாதிரி ஸ்டஃபே இல்லாமல் இருக்கும் இல்லையா? ஸோ அதை தான் சொல்ல வராங்க. கல்லாதால் சொற்காமுறுதல் முளை இரண்டும் இல்லாதால் பெண் காமுற்றற்று. அப்போ வந்து ஒரு பெ பெண் வந்து முழுமையான பெண்ணாக இல்லாமல் அந்த பெண்ணை வந்து பிடி இது பிடிக்கிற மாதிரி தான் வந்துட்டு கல்லாதவர்களுடைய சொல்லை வந்து பிடிக்கிறது, சொல்லை வந்து நம்ம வந்து கேட்குறது அப்படின்னு சொல்லி அர்த்தம், ஓகேவா? அதுக்கடுத்து கல்லாதவரும் நனி நல்லார் கற்றார் முன் சொல்லாது இருக்க பெறின். அதாவது கல் படிக்காதவங்க நல்லவங்க தான், அவங்க நல்லவங்க இல்லைன்னு சொல்ல வரல. எப்போ அப்படின்னா அவங்க வந்து கற்றவர்கள் முன் சொல் சொல்லாது இருக்க பெறின். படித்தவங்க முன்னாடி நம்ம வந்துட்டு எதுவுமே வந்து பேசாமல் இருக்காங்க அப்படின்னா அப்போ வந்து கல்லாதவங்க வந்து நல்லவங்க தான் அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னொரு வாட்டி சொல்கிறேன், கல்லாதாரும் நனி நல்லார் கற்றார் முன் சொல்லாது இருக்க பெறின், ஓகேங்களா? அதுக்கடுத்து கல்லாதான் ஒட்பம் கழிய நன்றாயினும் கொள்ளார் அறிவுடையார். அதாவது கல்லாதான் ஒட்பம், ஒட்பம்னா சிறப்பு, ஓகேங்களா? படிக்காதவங்களுடைய சிறப்பு வந்து எப்படி அப்படின்னா நல்லது தான், நல்லா இருந்தாலும், அதாவது படி படிக்காதவங்க வந்து என்னதான் முன்னேறினாலும் கொள்ளார் அறிவுடையார், அதை வந்து ஒரு பெரிய விஷயமாவே எடுத்துக்க மாட்டாங்க. யார் அப்படி எடுத்துக்க மாட்டாங்கன்னா படிக்காதவங்க, படித்தவங்க வந்து அதை எடுத்துக்க மாட்டாங்க. இப்போ படிக்காதவங்க வந்துட்டு என்னதான் ஒரு வந்துட்டு பணம் சேர்த்தாலோ இல்லை வந்துட்டு ஒரு ஏதாவது ஒரு விஷயங்களை வந்து பண பணமோ இல்லை ஏதாவது ஒரு விஷயத்துல வந்து பெரிய ஆள் ஆனால் கூட அதை வந்து அறிவுடையவங்க வந்து அதை பெருசாக எடுத்துக்க மாட்டாங்க. அதை வந்து கொள்ளார் அறிவுடையார், அது வந்து ஒரு இதாகவே எடுத்துக்க மாட்டாங்க, இம்பார்ட்டன்ஸே கொடுக்க மாட்டாங்க அதுக்கு அப்படின்னு தான் அர்த்தம், ஓகேவா? அதுக்கடுத்து கல்லா ஒருவன் தகைமை தலை பெய்து சொல்லாட சோர்வுபடும். அதாவது கல்லா ஒருவன் தகைமை. இப்போ ஒருத்தன் வந்துட்டு பேச ஆரம்பிக்கிறான், கல்ல படிக்காத வந்து பேச ஆரம்பிக்கிறான் அப்படின்னா அவனோட பேச பேச்சு வந்து கேட்க கேட்க வந்து ஒரு மாதிரி சோர்வுபடும்னா ஒரு மாதிரி டயர்டாக இருக்கும். இப்போ படித்தவங்க பேசுகிறாங்க அப்படின்னா அந்த புக்கு இந்த புக்குன்னு ரெஃபர் பண்ணி நிறைய விஷயங்கள் இதை பண்ணி பேசுவாங்க. ஆனால் படிக்காதவங்களுடைய பேச்சு வந்து சோர்வுபடும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஈஸியாக வந்துட்டு ஒரு மாதிரி போர் அடிக்க ஆரம்பிச்சிடும்னு சொல்கிறாங்க, ஓகேங்களா? கல்லா கல்லா ஒருவன் தகைமை தழை பெய்து சொல்லாட சோர்வுபடும், ஓகேவா? அதுக்கடுத்து உளர் என்னும் மாத்திரையர் அல்லால் பயவா களரணையர் கல்லாதவர். இருக்கிறாங்க, அதாவது இருக்கிறாங்கன்னு மட்டும்தான் பேர், ஒரு பேருக்கு அவங்களும் இருக்கிறாங்க. யார் அப்படின்னா வந்துட்டு கலர் கலர் அணையர் கல்லாதவர். கல்லாதவரை வந்து யாரோட ஒப்பிடுறாரு அப்படின்னா கலர் நிலம். கலர் நிலம்னா வந்துட்டு ஒரு பயன்படாத நிலம் அப்படின்னு அர்த்தம். இப்போ விவசாயத்துக்கு பயன்படுறது வந்துட்டு நன்சை நிலங்கள் வந்து பயன்படும், ஓகேங்களா? இப்போ வந்து கலர் நிலம் வந்து யூஸ் இல்லாத நிலம் அப்படின்னு அர்த்தம். கலர் நிலம்னா யூஸ் இல்லாத நிலம். உளர் என்னும் மாத்திரையர் அல்லால் பயவா கலர் அணையர் கல்லாதவர்.
அதுக்கடுத்து நுண் நல்லார்கண், இந்த திருக்குறள் வந்து ஃபஸ்ட்டு சொல்லிடுறேன், அதுக்கடுத்து அடுத்த திருக்குறள் போகலாம். ஓகேங்களா? நல்லார்கண் பட்ட வறுமையின் இன்னாதே கல்லார்கண் பட்ட திரு. திருனா வந்துட்டு செல்வம். ஓகேவா? நல்லார்கண் பட்ட வறுமையின் இன்னாது, இன்னாது அப்படின்னா வந்துட்டு இது ஒரு ஹாப்பியாக இருக்காது, நல்லது கிடையாது, நல்லது கிடையாது, அந்த சொசைட்டிக்கும் நல்லது கிடையாது, நமக்கும் நல்லது கிடையாது. இப்போ வந்து நல்லார்கண் பட்ட வறுமை வந்து வறுமையை விட கொடியது எது அப்படின்னா வந்துட்டு படிக்காதவங்க கிட்ட இருக்கிற செல்வம். இப்போ படிக்காதவங்க கிட்ட இருக்க செல்வத்தை வந்து அது தப்பான முறையில் யூஸ் பண்ணுவாங்க ஒன்று, இல்லாட்டி வந்துட்டு என்ன பண்ணுவாங்க, தப்பான முறையில் யூஸ் பண்ணாட்டியுமே அதை வந்து யாராவது வந்துட்டு பிடுங்கிட்டு போகிறதுக்கோ இல்லை வந்துட்டு அவங்கள ஏமாத்துறதுக்கோ நிறைய வந்து ஆப்ஷன்ஸ் இருக்குது. ஓகேங்களா? அதான் சொல்கிறாங்க. இப்போ நல்லா நான் படித்தவங்க வந்து எவ்வளோ தான் வந்து வறுமையில் இருந்தாலுமே அவங்கள விட வந்துட்டு எது எது வந்து கொடியது அப்படின்னா வந்துட்டு கல் படிக்காதவங்க கிட்ட இருக்கிற செல்வம் வந்து கொடியது. ஓகேவா? அதுக்கடுத்து மேற்பிறந்தார் ஆயினும் கல்லாதார் கீழ்பிறந்தும் கற்றார் அனைத்திலர் பாடு. இப்போ வந்து மேற்பிறந்தாராயினும் கல்லாதார், இப்போ வந்து ஒரு இதில் வந்துட்டு அந்த நால்வண்ண அடுக்குகள் இருக்கும் இல்லையா, இந்த வர்ணாசிரம தர்மம்னு சொல்லுவாங்க, அதில் வந்து நால்வண்ண அடுக்குகளாக இருக்கட்டும், இல்லைனா வந்துட்டு ஒரு பணம் ப பண விஷயங்களாக இருக்கட்டும், அந்த மாதிரி இதில் வந்துட்டு மேற்குடியில் பிறந்தவங்களாக இருந்தால் கூட அவங்க வந்து படிக்காதவங்களாக இருந்தாங்கன்னா இருந்தாங்கன்னா கீழ் இருக்கிறவங்க வந்து இது பண்ணிக்கோங்க, அதை வந்து மீனிங் மாதிரி எடுத்துக்கோங்க. இப்போ வந்து மேற்குடியில் பிறந்தாலும் அவங்க வந்து படிக்காமல் இருக்காங்க, இது வந்து கீழ்குடியில் பிறக்கிறாங்களே ஒரு மாதிரி வந்துட்டு ஒரு என்ன சொல்ல கஷ்டப்படுற வீட்லேயோ இல்லை வந்துட்டு ரொம்ப வந்து சொசைட்டியில் வந்துட்டு ரொம்ப வந்து கம்மியாக இருக்கிற இடத்துலையோ வந்துட்டு பிறந்தாலும் அவங்க வந்து படித்தாங்க அப்படின்னா அவங்க வந்து இவங்களை விட வந்து சிறப்பு இவங்களுக்கு தான், அதாவது கீழ்குடியில் பிறந்தவங்களுக்கு தான் வந்து சிறப்பு அதிகம், யார் படிச்சிருக்காங்களோ அவங்களுக்கு தான் சிறப்பு அதிகம். ஓகேவா? அதான் சொல்லிடுறாங்க. அடுத்து விலங்கோடு மக்கள் அணையர் இளங்கநூல் கற்றாரோடு ஏனையவர். இப்போ விலங்குக்கு வந்து யாரை ஒப்பிடுறாங்க அப்படின்னா வந்துட்டு கல்லாதவர் வந்து ஒப்பிடுறாங்க, மக்களுக்கு வந்து யாரை வந்து ஒப்பிடுறாங்க அப்படின்னா கற்றவருக்கு வந்து ஒப்பிடுறாங்க. இது வந்து என்னென்னா எதிர்மறை பொ எதிர்நிலை பொருட்கோள், நிரல் நிறை பொருட்கோள் அப்படின்னு சொல்லி வரும். பொருட்கோளில் வந்துட்டு நிறைய வரும் இல்லையா, ஆ ஆற்று நீர் பொருட்கோள், கொண்டு கூட்டு பொருட்கோள், இந்த மாதிரி வந்து நிறைய பொருட்கோள் வரும். அந்த பொருட்கோளில் வந்துட்டு இது வந்து மா மாற்றி வரும். இப்போ வந்து விலங்குக்கு வந்து கற் கல்லாதவரையும் மக்களுக்கு வந்துட்டு கற்றவர்களையும் வந்து இது பண்ணியிருப்பாங்க. இளங்கனுள் கற்றாரோடு இணையவர் அப்படின்னு சொல்லி ஒப்பிட்டு சொல்லியிருப்பாங்க. இதில் நம்ம ஒரு திருக்குறளை மட்டும் மிஸ் பண்ணியிருப்போம். என்ன அப்படின்னா நுண்மான் நுழைப்புலம் இல்லான் எழில்நலம் மண்மான் புனைப்பாவை அற்று. அற்று அப்படிங்கிற சொல் வந்து வெளிப்படையாக வந்திருக்கு. அப்போனா இது வந்து உவமை அணி அப்படின்னு சொல்லி அர்த்தம். இது வந்துட்டு அற்று என்னும் சொல் வந்து மறைந்து வந்துச்சுன்னா அது வந்து எடுத்துக்காட்டு உவமை அணி அந்த மாதிரி சொல்லுவாங்க. ஓகேவா? அற்று அப்படிங்கிற சொல் வந்து இந்த கா காமுற்றற்று அப்படிங்கிறதா இருக்கட்டும். அதுக்கடுத்து வந்துட்டு இந்த மாதிரி வந்து அற்று அப்படிங்கிற சொல் வந்து வெளிப்படையாக வந்துச்சுன்னா வந்து உவமை அணி. ஓகேவா? நுண்மான் நுழைப்புலம் இல்லான் எழில் நலம் மண்மான் புனைப்பாவை அற்று. என்ன சொல்கிறாங்கன்னா நுண்ணிய நூல்களை வந்துட்டு கல்லாதவங்க, அதாவது படிக்காதவங்க, ஒரு ரொம்ப வந்து இன்டெப்த்தான நாலேஜ் இல்லாதவங்க வந்து எவ்வளோ தான் வந்து பார்க்க அழகாக இருந்தாங்களும் அவங்க வந்து எப்படி வந்து இது பண்ணக்கூடியவங்க அப்படின்னா வந்துட்டு இது ஒரு மாதிரி வந்து ஒரு ம மண்மான் இருக்கு இல்லையா, ஒரு மண்ணால் செய்யப்பட்ட ஒரு பாவை மாதிரி தான் அவங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இப்போ வந்து நுண்ணிய நூல்களை வந்து பல கற்றாலும் க கற்காதவங்க வந்துட்டு எவ்வளோ தான் அவங்க வந்து அழகாக இருந்தாலும் அவங்களோட இது அழகு வந்து எதை ஒத்து இருக்கும் அப்படின்னா வந்துட்டு மண்ணால் செய்யப்பட்ட பொம்மை மாதிரி தான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஓகேங்களா? இதுதான் வந்து இந்த பத்து திருக்குறள். இதை இன்னொரு வாட்டி நீங்கள் ரீகேப் பண்ணி கூட பார்த்துக்கலாம். ஓகேவா? Thank you.